ஒரு சூப்பரான பருப்பு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பருப்பு குழம்பு செய்ய ஊற வச்ச பருப்பு போட்டுக்கிறேன். அது கூட சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகா 2, பச்சை மிளகா 2 சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்ச 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இது கூட ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ பருப்பு வேக தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது குக்கர் மூடி போட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ப்ரெஷர் அடங்கிடுச்சு. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பருப்பு நல்லா கொழைய வெந்திருக்கு. ஒரு மத்து போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா கடைஞ்சி எடுத்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு தாளிப்பு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை ஆஃப் பண்ணிக்கலாம். தாளிப்பு கொட்டிடலாம். இப்போது பருப்பு குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.